தீபிகா ஆரம்பத்தில் ரொம்பவே ஹாப்பியாக இருந்துகிட்டு இருந்தா. அதுவும் இந்த கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட்டு கொடுக்குறாங்க பாருங்கள். அதாவது கூட இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா சமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே தீபிகாவுக்கு அவ்வளோதான், கயலோட சோலி முடிஞ்சு. அதாவது எழிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதையும் சமைக்க தெரியாது. எழில் எவ்வளோ பணக்கார வீட்டு மகன். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அதாவது நல்லா வந்து பார்த்தீங்கன்னா சமைக்க தெரிஞ்சவங்களே இவங்க சொல்கிற டிஷ்ஷை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் நல்லா தான் இருக்காது. அப்படி இருக்கும்போது சமைக்கவே தெரியாத எழில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இதில் ஜெயிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி நினச்சி ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியாக அதாவது போட்டியோட முடிவில் அந்த மார்க் வந்து கொடுக்குறாரு இல்லையா செப் சரவணன், அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நம்ம எழிலுக்கு இவ்வளோ மார்க்கா அப்படின்ற அளவுக்கு இருந்துட்டு இருக்கு. அதாவது 10க்கு 10 மார்க்கே வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் நம்ம எழில் வாங்க ஆரம்பிச்சிடறாரு. அதை பார்த்த உடனே இந்த அதாவது தீபிகாவுக்கு சரியான அதிர்ச்சி. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திரு திரு திருன்னு வந்து முழிச்சிட்டு இருக்கா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.